Tholar Parthasarathy Siddhar என்னை பார்த்து முகத்தை பார்த்து சொல்கிறாரு, உங்களுக்கு எந்த மேஜர் டிசீஸும் வராது. இந்த மலரில் நம்ம தோழர்கள் கிட்டத்தட்ட அறுபது கட்டுரைகளை வந்து வடித்திருக்கிறார்கள். அந்த கட்டுரையில் ஒரு செய்தி, அவர் ஆளை பார்த்த உடனேயே ஒரு கணிப்பை சொல்லுவார், நோய் தொடர்பான கணிப்பு. இப்போ வந்து நான் எண்பதை கடந்து எண்பத்தொன்னில் நடைபெய்து கொண்டிருக்கிறேன். அவர் சொன்னது இந்த நிமியம் வரை சரி. இன்னொன்று, நம்ம கனல் மைந்தன், நான் கனல் மைந்தன் சொல்கிறது வந்து சித்தர் பார்த்தசாரதியை, அவருடைய கணிப்பு எப்படி இருந்தது பாருங்கள். அதுக்கு பேராசிரியர் கண கனல் மைந்தன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவருடைய கட்டுரையில் அவரிடம் வருகின்ற நோயர்கள் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் காலப்போக்கில் நேயர்களாகி விடுவார்கள். நோயர்களை நேயர்களாக்கக்கூடிய வித்தை தெரிந்தவர் நம்முடைய சித்தர். அதான் சொல்றார். அது என்னுடைய வாழ்க்கையிலும் படித்தது, படித்து கொண்டிருக்கிறது ஒரு செய்தி. இன்னொன்று, நம்ம மாந்தநேயன் சொல்கிறாரு. நான் மாந்தநேயன் சொல்லும் பொழுது நான் கருதுறது சித்தர் பார்த்தசாரதி தான். இப்போ நம்ம tholar மாந்தநேயன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னோம்னா, அவருடைய அந்த மாந்தநேயன் வந்து இவரும் மாந்தநேயன்கிறார். இன்னொன்று, நம்ம ந நம்முடைய நீதியரசர் தன்னுடைய கட்டுரையால் வந்து இவர் ஒரு அதிசய மனிதர்னு எழுதுறாரு. இல்லை என்ன நமக்கு தெரியாது இவர் எழுதிட்டாருன்னு பார்த்தா அதுக்கு அடுத்த வரியில் இவர் மாபெரும் அதிசயம் மனிதர்னு எழுதுறாரு. இந்த க இந்த கிட்டத்தட்ட அறுபது கட்டுரைகளை வந்து ஒவ்வொரு வரியும் எதுலேயுமே வந்து அதிக அதிகபட்சமாக எதுவும் கிடையாது, புகழ்ந்துரை எதுவும் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க நெகிழ்ந்து எழுதுறாங்க. ஒரு கட்டுரையாளர் எழுதுறாரு, இவர் எங்களுக்கு பெரிய அண்ணன் எழுதுறாரு. எல்லாரும் எழுதுறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வீடு வேடந்தாங்களா இருக்குங்கிறது. எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து அச்சய பாத்திரமாக இருக்குன்னு சொல்கிறது. நம்ம நடராஜன் அதை சொல்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிந்த செய்திகள். ஆ இப்போ இந்த கட்டுரையில் வந்து அந்த கட்டுரையுடைய தொகுப்பாக ஒரு கட்டுரை வந்திருக்கு. அது அந்த மலருடைய ஐம்பத்தி ரெண்டாவது கட்டுரை. அந்த ஐம்பத்தி ரெண்டாவது கட்டுரையுடைய கட்டுரை எழுதியவர் வந்து நம்முடைய சபேசன். ஐம்பத்தி ரெண்டுங்கிறத நான் அடிக்கடி எழுத விரும்புகிறேன். அந்த ஐம்பத்தி ரெண்டாவது கட்டுரை எழுந்தது நம்முடைய சபேசன். எல்லா கட்டுரையினுடைய தொகுப்பாக அந்த கட்டுரை இருக்குது. ரொம்ப நெகிழ்ச்சியான செய்திகள். இன்னொன்று, அப்படி ஒரு கர்சரி லுக்கும்பாங்க, கிளான்ஸ் அப்படிம்பாங்க. பார்த்தா அவருடைய பிறந்த நாள் வந்து பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இல்லை? அந்த பதினஞ்சு ஏழில் வந்து ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு? ஜூலை பதினஞ்சுங்கிறது ஒரு சிறப்பு. அதை பற்றி ஒருத்தர் கட்டுரையில் இருக்கார், கர்ம வீரர் காமராஜ் அப்படின்னு இருக்கிறார். இவர் ஒப்பிட்டு காமராஜர் பிறந்த நாள் நம்முடைய சித்தர் பிறந்த நாள். சரி, இன்னொன்று, நம்ம குடும்பம் வந்து மிகப்பெரிய குடும்பம். இந்த அரங்கு கொள்வதல்ல நம்முடைய குடும்பம். அவர் செஞ்சிக்கு பேருந்தில் போனால் கூட அங்கே பாடல் பாடி அங்கே பேருந்தில் உலகமெல்லாம் மகிழ்க்கிறது. என்ன? முற்போக்கு பாடல்கள், திராவிட இயக்க பாடல்கள், புரட்சிகர பாடல்கள், இதை வந்து பேருந்தில் பாடுறார். அது பேருந்தாக இருந்தாலும் சரி, அண்ணா நகர் உயர் கோபுரம் இருக்குது பாருங்க, அது பக்கத்தில் உள்ள பூங்காவாக இருந்தாலும் சரி, அவர் எங்கே மக்கள் இருக்காங்களோ அவங்க போய் அலைங்கிறாரு.
நேரத்தை நன்மை கருதி சுருக்கமாக முடிக்கணும். இவர் சொன்னது மாதிரி பேசிக்கிட்டே இருப்போம். இன்னொன்று, ஏதாவது ஒரு கோயில் திருவிழான்னு வச்சுக்கோங்க, அங்கே போய் தன்னுடைய கருத்து சொல்லுவார். ஆக மக்களோடு மக்களாக, எப்படி நீரில் இருக்கக்கூடிய மீன் மீன் குஞ்சு எப்படி இருக்குதோ அதே மாதிரி மக்களோடு மக்களாக இருந்தவர். பொதுவாக என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது நமக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பும்போம். அதை கூட வந்து கட்டுரையாளர் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஈடு செய்ய முடியாத பேரிழப்புன்னு போடுறாரு. ஆனால் ஈடு செய்யவே வேண்டிய இழப்பு நம்மால் முடியுமா? அது மிகப்பெரிய வினா, மிகப்பெரிய கேள்வி. இப்போ நமக்கு தெரிஞ்ச செய்தியை நான் பேசக்கூடாது. தமிழ் செந்தமிழ், தமிழ் தாயின்னு சொல்கிறோம்ல, அதுமாரி ஒரு கோணத்தில் இவரை தமிழ் தந்தைன்னு சொல்லலாம் இல்லையா? தமிழ் தந்தைங்கிறத செந்தமிழ் தந்தைன்னு கூட சொல்லலாம் இல்லையா? இது சொல்லும் பொழுது எனக்கு வந்து ஒரு இந்த தர்மேந்திர பிரதானை பற்றி சொல் சொல்லாமல் இருக்க முடியல. நம்முடைய நடுவண் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறாரு? கல்விக்கு வெடி வைக்கிறார். இப்போ மும்மொழி கொள்கைங்கிறது இன்றைக்கி சிக்கலாக இருக்குது. இப்போ நான் இப்போ நம்ம சித்தர் உயிரோடு இருந்திருந்தால் நான் அவர்கிட்ட வந்து விவாதிச்சிருப்பேன். ஐயா, நீங்கள் எனக்கு சொன்னீங்க பெருநோய் உங்களுக்கு வராது அப்படின்னு சொன்னீங்க, நாட்டுக்கு வந்திருக்க நோயை என்னையா பண்ணுறது? இந்த தர்மேந்திர பிரதான் என்ன பண்ணுறது? அவனுடைய கொள்கை கோட்பாட்டை என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருப்பேன். அப்படிங்கிற ஒரு சின்ன செய்தியை சொல்லி அடுத்து பேச வேண்டிய தோழர்கள் நிறையா இருக்கிறதுனால ஒரே ஒரு செய்தி. ஒரு கவிஞர் தண்டபாணி, அது கவிதையில் வந்து ஒரே ஒரு வரி, அந்த வரி அந்த மலருடைய சுருக்கம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, உயிரையும் உடலையும் நட்பினுக்கு எழுதி வைத்தாய். அதான் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. என்னால் எந்த அளவுக்கு பேச முடியுங்கிறது எனக்கு புரியலை. இந்த அன்பின் வழி எது உயிர்நிலைங்கிறத வந்து நம்ம மாந்தனை வந்து ரொம்ப அழகாக வந்து அதை சுட்டி காட்டியிருக்கிறார். அது வந்து நம்ம சித்தரை வந்து அப்படியே வந்து படம் பிடிச்சி காமிச்சிருக்கிறாரு. நீங்கள் மலரை படிக்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த செய்திகள் வந்து கூடுதலாக புரியும். காலந்துறையுடைய கட்டுரையில் வந்து கடைசியில் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னோம்னா, வள்ளலாரை வந்து ஒரு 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 இதை சொல்கிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரிகள் தான். எல்லோரும் இன்பு இன்புற்றிருக்க நினைப்பதை அல்லாமல் வேறு ஒன்றும் அது ஏன் பராபரமே, இதுதான் அவருடைய வாழ்க்கை அப்படின்னு அவர் கோணத்தில் சொல்கிறாரு. அவருடைய ஆன்மீக தொடர்பான செய்திகள்லாம் ரொம்ப ஆழமாக நம்ம சித்தர்கிட்ட வந்து அவர் கலந்து பேசியிருக்கிறாரு. ஒரு கட்டுரையாளர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னோம்னா, அவரை வந்து நான் பார்த்த சாரதின்னு அழைக்க விரும்பல, சித்தர் என்று என்னுடைய கட்டுரைகளை நான் குறிக்கிறேன் அப்படிங்கிறார். அவருடைய இது இது இதை போன்ற செய்திகள் எல்லாம் நம்முடைய மன அரங்கிலே உழைவு வரும்.
ஒரு ஐ நம் நம்ம தலைவர் பேசுகின்ற பொழுது ஒரு செய்தியை சொன்னார், கேசவனை பற்றி சொன்னார். நான் நம்ம சித்தரை பற்றி பேசுகின்ற பொழுது கேசவனை என்னால் நினைக்காமல் இருக்க முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட அந்த வயசில் தான் முடிவு எழுதினார் முடிவு எழுதினார்கள், நம்மை விட்டு பிரிந்தார்கள்.
பிரச்சனை ஒரே பிரச்சனை தான்.
ஒரு ஆக இப்போ இன்னொன்று குறிப்பாக வந்து ரொம்ப அழகாக வந்து நம்ம நடராஜனும் நம்ம நீதியரசனும் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மகேந்திரன் சொல்லியிருக்கிறார் அவரோட கட்டுரையில். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சித்த மருத்துவம் இருக்கு இல்லையா, அடுத்து சித்த மருத்துவத்தை முழுக்க நம்பி அது அதுக்கிட்ட வந்து தன்னுடைய உடம்பை ஒப்படைக்கிறதுன்னு ஒன்று, அது மாற்று மருத்துவம். மாற்று மருத்துவத்துக்கு இணையாக இல்லைன்னா அதையும் கலந்து அடுத்து வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியது, இன்றைக்கி நடைமுறையில் இருக்கக்கூடிய மருத்துவத்தை ஏற்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நவீன மருத்துவத்திற்கு நாம் முகம் காட்ட வேண்டியிருக்கிறது. அது வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னோம்னா, அதையும் நமக்கு ஒரு பாடமாக அவர் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார் என்ற செய்தியை வந்து வேறு ஒரு கட்டுரையில் இன்னொரு தோழர் எழுதியிருக்கிறார். இந்த எனவே நேரம் கருதி என்னுடைய கருத்தை இத்துடன் முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் திருமாவளவனுக்கு நன்றி. அடுத்ததாக.